இளைத்து போன இட்லி, கல்லூரி ஹாஸ்டலில் கவிஞர் கண்ணதாசன் உருவாக்கிய ஒரு பாடல் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். ஒரு நாள் ஒரு கல்லூரி ஹாஸ்டலில் தங்கியிருந்த கவியரசர் கண்ணதாசன் இட்லியை வைத்து ஒரு பாடலை பாடியுள்ளார் என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். தமிழ் சினிமாவில் கவிஞர், எழுத்தாளர், திரைக்கதை ஆசிரியர், இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முக திறமை கொண்ட கவியரசர் கண்ணதாசன் தன்னுடைய வாழ்நாளில் தான் சந்தித்த அனுபவங்களை வைத்து பல பாடல்களை எழுதியுள்ளார். கவிஞர் கண்ணதாசனின் கைவண்ணத்தில் வந்த பல பாடல்கள் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. அதேபோல் வாழ்க்கையில் மனிதன் சந்திக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் கவிஞர் கண்ணதாசன் தனது வரிகள் மூலம் ஆறுதல் கூறியுள்ளார். அதேபோல் ஒரு கவிஞர் இசையமைப்பாளர் இடையே நெருக்கம் இருந்தது என்று எடுத்துக்கொண்டால் அதில் முன்னணியில் இருப்பவர் கவிஞர் கண்ணதாசனும் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனும் தான். இவர்கள் இருவரும் தமிழ் சினிமாவில் காலத்தால் அழியாத பல பாடல்களை கொடுத்துள்ளனர். மற்ற இசையமைப்பாளர்களின் இசையில் கவிஞர் கண்ணதாசன் பல பாடல்களை எழுதியிருந்தாலும் இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனுடன் இவர் எழுதிய அனைத்து பாடல்களுமே தனி ரகம் என்று சொல்லலாம். திரைப்பட பாடல்கள் மட்டுமல்லாமல் கவிதைகள் எழுதுவதிலும் வல்லவராக இருந்தவர் கவியரசர் கண்ணதாசன். இந்த நிலையில் ஒரு நாள் பச்சையப்பன் கல்லூரியில் எங்களுடன் தங்க வேண்டும் என்று மாணவர்கள் விருப்பப்பட்டு அழைத்துள்ளனர். மாணவர்களுடைய அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்ட கவியரசர் கண்ணதாசன் ஒரு நாள் அந்த மாணவர்களுடன் தங்கச் சென்ற போது அவர்கள் கல்லூரியின் ஹாஸ்டலுக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். ஹாஸ்டலில் மெஸ்ஸில் கவிஞர் கண்ணதாசனை சாப்பிட அழைத்துள்ளனர். கவிஞர் கண்ணதாசன் சாப்பிட அமர்ந்ததும் அங்கு அவருக்கு இட்லி பரிமாறப்பட்டது. அப்போது அங்கு பரிமாறப்பட்ட இட்லி மிகவும் சிறியதாக இருந்ததால் அதை பார்த்த ஒரு மாணவர் கவிஞர் கண்ணதாசனிடம், அண்ணே, இந்த இட்லியை வைத்து ஒரு பாட்டு சொல்லுங்க என்று கேட்டுள்ளார். அப்போது அந்த மாணவரை பார்த்த கவிஞர் கண்ணதாசன், இட்லியே இட்லியே ஏன் இளைத்து போனாய், நீ எந்த பையன் மீது காதல் ஆனாய் என்று பாடல் பாடியுள்ளார். இந்த பாடலை என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது என்று ஒரு மாணவர் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.